om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது மஞ்சள் குங்குமம் இரண்டில் ஒன்றை தொட்ட உனக்காகவே எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிக்க வந்திருக்கேன். மஞ்சளை தொட்ட பிள்ளைகளுக்கு மங்களகரமான விஷயங்களும், குங்குமத்தை தொட்ட பிள்ளைகளின் குடும்பம் சந்தோஷமா வெற்றி அடையும்படியும் இப்போதே நான் ஆசீர்வதிக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நினைச்ச விஷயத்துல வெற்றி கிடைக்காம இத்தனை நாளா ரொம்ப சோர்ந்து போயிட்ட. அதனால தான் உன் சோர்வையும் தவிப்பையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் ஓடோடி வந்தேன். நீ செய்யும் ஒவ்வொரு அசைவிலும் உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் என் அருள் கலந்து இருக்கும்போது, நானே உன்னை வழி நடத்தும் போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். கண்டிப்பாக உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன். உன் மனசுல அமைதியோட நீ இருந்தீனா உன் வாழ்க்கையில எந்த குழப்பமும் இருக்காது. அமைதி இருக்கும் இடத்தில் வெற்றி நிச்சயம் இருக்கும் அல்லவா? அன்பு பெருகும்படியும் அழகான நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கைங்கிறது உனக்கு நான் கொடுத்த பரிசு. உன் அப்பன் murugan ஒரு கெட்ட விஷயத்தை உனக்கு பரிசாக கொடுப்பேனா என்ன? உன் வாழ்க்கைங்கிறது உனக்கு சந்தோஷமான நல்ல விஷயமாக இருக்கும்படிதான் நான் செஞ்சிருக்கேன். உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீ வீணாக்கி விடாதே. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீ பயனுள்ளதாக மாற்ற முயற்சி செய். உன் வாழ்க்கையில நீ மனசு வச்சினா கண்டிப்பா உன்னால உயர முடியும். உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan நானே உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான எல்லாத்தையும் செய்ய போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு சிறப்பான உனக்கு சந்தோஷமான வெற்றிகளை தரும் நாளாக இருக்க போகுது என் செல்வமே. இதோ இப்போதே உன் அப்பன் murugan இந்த மஞ்சள் குங்குமம் இரண்டையும் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில வெற்றியை பெறச் செய்வேன். என் அருள் நிறைந்த குரலிலால் இப்போது உன்னை ஆசீர்வதித்து விட்ட இந்த murugan நானே உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு மாற்றத்தையும் ஏற்படுத்த போறேன். சில நேரங்கள்ல உன் வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி தவிக்கிறாய். எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம முழிக்கிற. இந்த குழப்பம் எல்லாமே உன் முன்னேற்றத்துக்கான அடையாளம்தான் என் செல்வமே. ஒரு மனிதன் எதையுமே யோசிக்காம வாழ்க்கையை ஏதோன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தானா அவனுக்கு எந்த கேள்வியும் குழப்பமும் இருக்கவே இருக்காது. ஆனா வாழ்க்கையில முன்னேறணும் ஜெயிக்கணும்னு நீ நினைக்கிறதால தான் இப்படிப்பட்ட சிந்தனைகளும் யோசனைகளும் குழப்பங்களும் கேள்விகளும் உன் மனசுக்குள்ள வருது. நடக்கும் அனைத்தையும் உனக்கு சரி செஞ்சு உனக்கு வழிகாட்டியாக இந்த murugan இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளவே வேண்டாம். உன்னுடைய பாதையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் என் கரங்கள் உன்னை தாங்கி நிற்கும். ஒவ்வொரு விஷயம் உன் வாழ்க்கையில மாறும் போதும் உனக்கு நல்லது நடக்கும் போதும் நானே உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே.
சில சமயங்கள்ல உன்னுடைய முயற்சிகள் பலிக்கவில்லை என தோன்றலாம். நீ விதைச்ச விதை உடனே முளைக்கலையே நினைச்சு வருத்தப்படாத. விதைங்கிறது மண்ணுக்கு அடியில் தான் முளைக்கிறது. அதன் வளர்ச்சி உன் கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அந்த விதை ஆழமான வேர்களை அடியில பதிச்சு வைக்கும். அதே போலதான் உன்னுடைய உழைப்பின் பலன்கள் இப்போது உனக்கு பெருசா கண்ணுக்கு தெரியலைனாலும் அது ஆழமாக உன் வாழ்க்கையில வேரூன்றி கொண்டுதான் இருக்கிறது. விதை எப்படி நல்லா வேற ஊன்னதுக்கு அப்புறம் மேல அழகா செடி கொடி மரம்னு வருமோ, அதே போல உன் உழைப்பு நல்லா ஆழமா வேரூன்றிய பிறகு ஒரு நாள் அது மலர்ந்து வெளியே செடியாக மரமாக மாறி உனக்கான பலனை வெற்றியாகவும் வருமானமாகவும் கொடுத்தே தீரும் என் செல்வமே. உன் உள்ளத்தில் எப்போதும் இந்த முருகனின் மீது பக்தியும் நம்பிக்கையும் உன் மேலேயே உன் வாழ்க்கை மேலேயே நம்பிக்கையும் தைரியமும் இருக்கும்போது கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும். தைரியமும் துணிச்சலையும் வச்சிருக்க என் செல்லப்பிள்ளை உனக்கு எந்த தடையும் வராமலேயே உன் வாழ்க்கையை என்னால் சிறப்பாக்கி காட்ட முடியும். நீ பயப்பட்டீனா சின்ன விஷயம் கூட பெருசா தோணும். எதுக்காகவும் பயப்படாம உன் இதயத்துல நீ துணிவை விதையாக போடு. உனக்கு துணையாக நான் நிற்கும் போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. நீ தோற்று போனதையெல்லாம் தாண்டி மீண்டும் உன்னை எழுந்து நிற்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல நான் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கிறேன். வேர்களெல்லாம் வலிமையோடு நிலைத்து நிற்கும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றியும் சந்தோஷமும் வருமானமும் கிடைக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எதற்காகவும் கவலை கொள்ளாதே என் செல்வமே. வாழ்க்கையில சில நேரங்கள்ல தனிமை வரலாம், அது உனக்கு துன்பத்தையும் வலியையும் தரலாம். ஆனா உன் வாழ்க்கையில உன் மனசு கஷ்டப்படும்படியாக என்ன நடந்தாலும் சரி, உடனே முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. உன்னுடைய தனிமையை போக்கி உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில சிறப்பான வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய உள்ளம் சொல்லும் குரலை நீ கேட்கும்போது அந்த குரலில் என் அருள் கலந்திருக்கும். நீ எப்போதும் உன் உள்ளத்தில் நன்றி உணர்வோட இரு. எந்த ஒரு மனிதன் மற்றவங்க செஞ்ச உதவிக்கும் நல்ல விஷயங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளானோ அவன் வாழ்க்கையில எப்போதுமே சிறப்பும் செல்வமும் நிலைச்சிருக்கும். நீ மற்றவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய உதடுகள் கொண்ட பிள்ளையாக இருக்கும்போது அது நிச்சயம் மகிழ்ச்சியை பரப்பும். என் அன்பு செல்ல பிள்ளையான நீ ஒருபோதும் வறுமையில் துன்பப்பட மாட்டாய் என் செல்வமே. நீ மற்றவங்களுக்கு என்ன செய்கிறாயோ அதைத்தானே நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன்.
நீ மற்றவங்களுக்கு கொடுத்த அன்பை தான் இப்போது வலுப்படுத்தி வலிமையாக உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். நீ மற்றவங்களுக்கு செஞ்ச உதவிகளும் நன்மைகளும் தான் இப்போது பத்து மடங்காக உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது. மற்றவர்களுக்கு ஆதரவாக ஆறுதலாக நீ தோள் கொடுத்து நிற்கும்போது என்னுடைய கரங்கள் உனக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். நீ எப்பவுமே நினச்சிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். என்னதான் நேரம் காலம் சூழ்நிலை மாறினாலும் இந்த முருகனின் அருள் மாறாது என்பதுதான் அது. இப்போதே உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனிமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். உன்னுடைய செயல் தூய்மையாக இருந்ததுன்னா உன்னுடைய எதிர்காலமும் புனிதமாகவே இருக்கும். உன் வாழ்க்கையில சோகங்கள் வந்தால் அதை உன்னை வளர்க்கும் பாடமாக நினச்சிக்கோ. சோகங்களும் கஷ்டங்களும் வருவதெல்லாமே உனக்கு தைரியத்தையும் அனுபவத்தையும் கொடுக்கறதுக்காக தான். கஷ்டமே வராம எப்படி ஒரு மனுஷன் வலிமையான ஆளாக மாற முடியும்? கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் வர வரதான் ஒரு மனுஷன் விதவிதமாக யோசிப்பான். எப்படியெல்லாம் செய்யலான்னு யோசிச்சு வாழ்க்கையில முன்னேறி அதை சிறப்பாக செய்ய ஆரம்பிப்பாங்க. உன் வாழ்க்கையில இப்போது நான் எல்லா சந்தோஷங்களையும் கொடுத்து உனக்கான நல்லதையும் செய்ய போறேன். என் அருளின் சின்னமாக உன்னை ஆசீர்வதிக்க உன் அப்பன் murugan வந்த பிறகு இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். நீ எப்போதும் உன் கனவுகளை மட்டும் விட்டு விடாதே. கனவுகள் தான் உன்னுடைய நாளைய தினத்தை உருவாக்குது. கனவே இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவையைப் போல. உன்னுடைய கனவுகள் மூலமாகவே உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கையின் பாதை சிரமமாக இருந்தாலும் நீ போகும் பாதையிலேயே நான் உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு கூட்டிட்டு போவேன். சில நேரம் உனக்கு கஷ்டமும் பிரச்சனைகளும் வரும்போது வாழ்க்கை ஏதோ இருட்டா இருக்கிற சுரங்க பாதைக்குள்ள போற மாதிரி இருக்கே, என்ன பண்றது எங்கிட்டு போறதுன்னு ஒண்ணுமே புரியலையேன்னு நீ யோசிக்க வேண்டாம். இந்த murugan என்னை மனசார நினைச்சினா உன் சிரமங்களுக்கு முடிவாக சிக்கலுக்கு முடிவாக உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துருவேன் என் செல்வமே. உன் உள்ளத்தில் எப்போதும் நம்பிக்கை நிலைச்சு இருக்கட்டும். நம்பிக்கை இல்லாமல் எதையும் அடைய முடியாது. ஆனா நம்பிக்கை இருந்தா அசாத்தியமான விஷயங்களையும் உன்னால் சாத்தியமாக மாற்றிக்கொள்ள முடியும். உன்னுடைய நல்ல நம்பிக்கைக்கும் உன்னுடைய சக்திக்கும் திறமைக்கும் சேர்த்துதான் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில மாபெரும் வெற்றிகளை இப்போது கொடுப்பதற்காகவே வந்திருக்கேன்.